கர்த்தரை தன் துணையாய் கொண்டிருக்கிற மனுஷன் அவன் ரொம்ப பாக்கியம், பாக்கியம் செஞ்சவங்க. யாரு கர்த்தரை துணையாய் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் பாக்கியம் செய்தவர்கள். அவர்களை போல பாக்கியசாலி யாருமே இல்லை. சொல்லுவாங்கல்ல, எனக்கு நல்ல பணக்கார நண்பன் இருக்கிறார், என்ன எல்லாவற்றையும் எனக்கு பார்த்துக் கொள்ளுகிற ஒரு குடும்பம் எனக்கு இருக்குது, என் என் அப்பா எனக்கு இருக்கிறார், என் அம்மா எனக்கு இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் பார்த்துக்குவாங்க. இதை எல்லாத்த காட்டிலும் ரொம்ப வல்லமையுள்ள பவர்ஃபுல்லான ஒரு துணைதான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. ஆனா இதுல ஒரே ஒரு சிக்கல் இருக்கு, என்ன தெரியுங்களா? அவர் நமக்கு துணையா வரும்போது நம்ம கூட யாரும் இருக்க மாட்டாங்க. அல்லேலூயா. எந்த ஒரு மனிதன் வெறுமையாக்கப்படுகிறானோ, தனிமையாக்கப்படுகிறானோ, அவனுக்கு அவர் தான் துணையாய் வருவார். அவனுக்குத்தான் துணை. அல்லேலூயா. ஏன்னா மனுஷன் நிறைய விஷயங்கள் என்ன பண்ணிட்டு இருப்பான், நம்பிக்கிட்டு இருப்பான். அப்ப கர்த்தர் அந்த இடத்துல என்ன பண்ண முடியாது, வர முடியாது. அவர் துணையாய் நிற்பதற்கு முடியாது. அதான் சொல்ற, நாசியில் சுவாசம் முழுதுள்ள மனுஷனை நம்பாதே, நம்பப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். ஏன் அவனை நம்புற? அவன் என்ன, அவன் எம்மாத்திரம் நீ அவனை நம்பிக்கிட்டு இருக்கிற? இன்றைக்கு அந்த ஜீவன் அவனை விட்டு போச்சுன்னா உன் நம்பிக்கை போச்சா? ஒரு வார்த்தை தவறாய் பேசிவிட்டால் அந்த நம்பிக்கை போச்சா? போயிரும் இல்ல, இல்ல கடைசி வரைக்கும் இருக்குமா? ஆண்டவர் சொல்றார், அவன் நம்பப்படுவதற்கு எம்மாத்திரம். நீ என்ன நினைச்சிட்டு அவனை நம்பிட்டு இருக்க? அல்லேலூயா. ஆனால் கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவனும் பாக்கியவான்.